சாய்ராம் வணக்கம். நேற்று சிறப்பாக நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. பாபா நேற்றும் அந்த ஆர்ச்சிலேருந்து பூ விழ வச்சார். இப்போ அந்த பூ எங்கேருந்து விழுந்ததுன்னா அந்த கை காட்டுற இடத்துலேருந்து விழுந்தது. இது வந்து பாபாவை குளிப்பாட்டிட்டு ட்ரெஸ் பண்ணும்போது, இதுக்கு முன்னாடியிலேருந்து அந்த மாலை ஆர்ச்சிலேயே நம்ம எப்பயோ மாலை போட்டாச்சு. ஆனாலும் இது எல்லாம் முடிஞ்சு அப்பாவுக்கு ஆரத்தி காட்டும் போது தான் அந்த மாலைலேருந்து அந்த பூ அவ்வளோ அழகாக பொறுமையாக கீழே விழும். பாபாவோட துவாரகமாயி ஆலயத்தில் அவ்வளோ பெரிய சக்தியோடு அப்பா உட்காந்துருக்கிறார். இது ஒவ்வொரு நாளும் நடக்கும். இங்கே நேரடியாக வர பக்தர்கள் இதை பார்த்துருக்குறாங்க, நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. நம்ம கடந்த வாரமும் நடந்ததை போட்டோம், இந்த வாரமும் அப்பா உயிரோடு இங்கே உட்காந்துருக்கிறார். உண்மையிலே எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றணும்னு உட்காந்துருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், அப்பாவோட அற்புதம் உங்களுக்கு தெரியும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
தானே.
ஷீரடி வந்தால் ஜெயம்தானே.
ஷீரடி என்றால் நலம்தானே.
ஷீரடி என்றால் நலம்தானே.
ஷிரடி வாழும் குருநாதன்.
ஷிரடி வாழும் குருநாதன்.
இல்லை என சொல்லாத குணசீலன்.
இல்லை என
சங்கரா.
ஓம் ஓம் சங்கரா ஓங்கார சங்கரா.
சிவ சிவ சங்கரா சிவாய சங்கரா.
சிவ சிவ சங்கரா சிவாய சங்கரா.
ஓம் ஓம் சங்கரா ஓங்கார சங்கரா.
ஓம் ஓம் சங்கரா ஓங்கார சங்கரா.
சிவ.
உன்னாசி பெற்றிட்ட நாள் முதல் எந்நாளும் வெற்றிதானே. அன்போடும் வல்லமை எல்லாம் எந்நாளும் பெருகி முன் செய்த வினைகள் யாவுமே பஞ்சாக பறக்குமே. வல்லமையெல்லாம் தந்திங்கே நல்லன எல்லாம் செய்தே. உள்ளங்கள் எல்லாம் வென்றே வள்ளலை போலவும் வந்தேன். எல்லோரின் இல்லமும் நின்றே நல்லாசி பெருகச் செய்தேன். கருணை மிகு சாயிநாதன் என்னை கண்டாலே இன்பம் பொங்குமே. எனக்கெல்லாம் நீ பாபா சாய் திகம்பரா. அக்ஷய ரூபவதாரா, சர்வமும் நீயாகும் கணநாதா, கலியுகம் கண்ட திருவருள் எல்லாம் நீ பாபா. காசியில் ஞான ஜபம் தினம் செய்வேன், கோலாபுரமதில் கணமெய்து நிர்மல நதி பூந்தா நீரருந்தி சயனித்த மாதர் சேரும் எல்லாம் நீ பாபா. கையும் தோளில் தொங்கிடவே வருவீரே, திரிசூலம் முடுக்கும் ஏந்தி பக்தரை வாழ்த்தியுமே நலம் வழித்துணையாய் வந்து காக்கும் பரம்பொருளே உன்னாமம் பாடி பரவசமடைந்திடும் எமக்கெல்லாம் நீ பாபா சாய் திகம்பரா அக்ஷய ரூபவதாரா, சர்வமும் நீயாகும் கணநாதா, கலியுகம் கண்ட திருவருள் எல்லாம் நீ பாபா. சதானந்த ரூபம் சிதானந்த பந்தம் ஜகம் யாவும் காக்கும் நிஜம் உந்தன் ரூபம். பக்தரெல்லாம் கண்ட நாத நேரில் வந்த பாபா சதா காலம் துதிப்போம் என் சாய் நாமம்.
அந்த பூ மாலையில் இருக்கிற பூ எவ்வளோ அழகாக பொறுமையாக விழும் பாருங்கள். யாரோ தள்ளி விட்ட மாதிரி விழும் சாய்ராம். அப்பா உயிரோடு இருந்து நமக்கு ஆசீர்வாதம் செய்கிறார். ஓம் சாய்ராம்.
சாயிநாதா மருள் நீக்கி அருள்வீரே சாயிநாதா, மாசற்ற ஜோதியாய் நின்றும் எங்கள் தேவா, சதா காலம் துதிப்போரே என் சாயிநாதா. திசையறியா மானிடரை தடை.